வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலில் எப்படி பூ கட்டி பழகலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி கட்டுறது ரொம்ப ஈஸியாக கட்டலாம். பூ கட்ட தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் ரொம்ப ஈஸியாகவே கட்டலாம். காலை வச்சு கட்டுறது எப்படி கட்டலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் உள்ள நூல் எடுத்திருக்கேன். உள்ள நூல் பாருங்கள், உள்ள நூலை காலை சுற்றி எடுத்துகிட்டு வந்து முடிச்சு போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுக்கிட்டு ரெண்டு இந்த உள் காலை சுற்றி இருக்கிற நூலுக்கு நடுவில் வந்து மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நூல் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிச்சு போட்டதோட அதை வந்து பூக்கு மேலே விட்டு இந்த மாதிரி பாருங்கள், ரெண்டு நூலுக்கும் அடியில் விட்டு லாக் போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம மு முடிச்சு போட்டதுனால பூ ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கணும். பூவுக்கு மேலே விட்டு நம்ம காலை சுற்றி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த நூல் அடியில் விட்டு எடுத்து இந்த மாதிரி லாக் போட்டுக்க போகிறோம். உங்களுக்கு இது புரியலனா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் க்ளோஸ் அப்லேயும் காமிச்சிருக்கேன். மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பூக்கு மேலே வச்சு பாருங்கள், இந்த நூலுக்கு மேலே விட்டு அடியில் நம்ம கை விரல் வந்து அடியில் போய் அந்த மு பூ நூலை எடுத்துகிட்டு வந்துச்சுன்னா லாக் விழுந்துடும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த இந்த பூ ஃபுல்லாகவே கட்டிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்து நம்ம காலில் வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து பெருசாக விட்டுக்கலாம். சின்னதாக வேணும்னா சின்னதாக விட்டுக்கலாம், பெருசாக வேணும்னா பெருசாக விட்டுக்கலாம். இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணி கட்டுறது ரொம்ப ஈஸி. பூ கட்ட தெரியாதவங்க கூட இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ணி கட்டிடலாம். சப்போஸ் இதுக்கே நீங்கள் காலில் சாமிக்கு ஏதாவது கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலில் வச்சு கட்ட முடியாது. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு நாற்காலியில் சுற்றி எடுத்துக்கலாம், அல்லது ஜன்னல் கம்பியில் கூட இந்த மாதிரி சுற்றி எடுத்து கட்டலாம். நான் அடுத்ததாக அந்த மாதிரி ஒரு டைம் கட்டி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நம்ம நோட்டை வச்சு கூட இந்த மாதிரி மெத்தடு ஃபாலோ பண்ணலாம். நோட் நோட்டை வச்சு எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவோட எண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நான் அதுக்கான லிங்க் வைக்கிறேன், நீங்கள் அதை கூட டச் பண்ணி அந்த வீடியோ பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கட்டிகிட்டே வந்துட்டோம். நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்து நூல் பெருசாக விட்டு கட்டிக்கலாம்.
இப்போ கடைசியாக நம்ம கட்டி முடிக்கும் போது ஒரு முடிச்சுக்கு ஒரு மூணு முடிச்சு கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம லாஸ்ட்டு முடிச்சுங்கனால ஸ்ட்ராங்காக போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. கடைசி பூ கட்டி முடிக்கும் போது மட்டும். இப்போ நம்மளுக்கு வேணுங்கிற அளவு நான் கட்டிட்டேன். காலில் இருந்து பார்த்திங்கன்னா அந்த நூலை எடுத்துட்டேன். ஸோ இப்போ பூ வந்து ரெடி ஆகிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற லைக் பட்டனை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் பாப்பாவுக்கு இந்த பூ வச்சு விட்டேன், ரொம்பவே அழகாக இருந்தது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு கட்டி கொடுங்க, அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.